வாடி ஓடின்னு காய்ச்சி நான் வீடியோ அப்புறம் என்ன
அண்ணன் வீடியோ கடை சரியா? ரைட்.
வீடியோ?
இல்லை இல்லை, இதே வேற ஒருத்தன் வெளியில தான் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடியோ என்ன செய்வீங்க? நானாக இருந்தால் அந்த இடத்துல எழும்பி காதை பற்றி சலாண்டு விட்டுரும்.
எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள்.
ஒரு சில யூடியூபர்ஸ் அவருடைய அடாவடித்தனங்களை நாங்கள் கண்டுகொண்டோம். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலேயும் பல்வேறு இடங்களிலேயும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன.
இந்த காணொளி யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல, நடக்கும் தவறுகளை இனிமேல் குறைப்பதற்கே. வாங்க காணொளிக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் வீடு ஒன்றிற்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசியதாக யூடியூபர் ஒருவர் பற்றிய காணொளி ஒன்று வெளியாகி கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் மிகவும் பேசப்பட்டு வருகின்றது. பல கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகின்றது. என்ன சம்பவம் நடந்தது என்பது பற்றி முதலில் பார்க்கலாம். உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றினை நடத்தி வருகின்ற குறித்த நபர் குறித்த பெண் பிள்ளையை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது.
யூடியூப் கலாச்சாரம் அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் SK Krishna. அவர் ஆரென்றால் எங்களுடைய NPP ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த SK Krishna. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் NPPயினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இரண்டாவது தான் DK Karthik. உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த DK Karthik. இது சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன்.
அத்துடன் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்துக்களையும் முன்வைத்து வந்தனர்.
அண்மை காலமாக குறிப்பாக எங்களுடைய வடக்கு மாகாண பிரதேசங்களிலே பெண்கள் மற்றும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற சம்பவங்கள் அடிக்கடி முகநூல் மற்றும் இணையதளங்களிலே பத்திரிகையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. அந்த வீடியோவிலே மக்களுடைய வறுமையை காரணம் காட்டி அதை வைத்துக்கொண்டு ஒரு உழைப்பை ஏற்படுத்தும் விதமாக ஒரு சில யூடியூபர்ஸ் அவருடைய அடாவடித்தனங்களை நாங்கள் கண்டுகொண்டோம். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலேயும் பல்வேறு இடங்களிலேயும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. எனவே இந்த மாதிரியான ஒரு சில விடயங்கள் எங்களோட மக்களை பல வகையிலே பிரச்சனைக்குள்ளாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக நான் உடனடியாக எங்களுடைய மகளிர் விவகார அமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இது தொடர்பான சம்பவங்கள் எங்கள் நாட்டிலே நிறைய இருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. வெளிநாடுகளிலே வாழ்கின்றவர்களுக்கு இந்த விடயங்களை சொல்லி அதன் ஊடாக பணத்தை திரட்டி பல்வேறு சமூக விரோத செயல்பாடுகளையும் ஈடுபடுகின்ற செயல்பாடு காணப்படுகின்றது. பெண்கள், சிறுவர்கள் எங்கள் நாட்டின் முதுகெலும்புகள், அவரை காக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. பல கண்ணியமானவர்கள். ஆனால் வறுமை என்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி பல்வேறு தரப்பும் அதை பணம் சுரண்டுகின்ற ஒரு கருவியாக பயன்படுத்தி வருகின்றார்கள். இது பெண்களுடைய சிறப்புரிமைகளை மீறுகின்ற செயல்பாடாக இருக்கின்றது. இவ்வாறானவர்கள் சமூகத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டி இருக்கின்றது. எனவே உங்களுக்கு இது சம்பந்தமாக தகவல் ஏதாவது தெரிந்தால், இவ்வாறான செயலில் ஈடுபடுகின்ற யாராவது தொடர்பாக தகவல் இருந்தால் உடனடியாக எங்களுக்கு என்னுடைய முகநூலுக்கோ அல்லது வாட்ஸ்அப்புக்கோ தகவலை அனுப்பி வையுங்கள். அதற்கான நடவடிக்கை நாங்கள் நிச்சயமாக எடுப்போம். இது சம்பந்தமாக நாங்கள் போலீசார் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சருடன் இணைந்து செயல்பட்டு நாளைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நன்றி.
இந்நிலையில் குறித்த காணொலியில் காண்பிக்கப்படுகின்ற குடும்பத்தினரின் வீட்டுக்கு அந்த யூடியூபர் இன்றைய தினம் வருகை தந்திருந்த நிலையில் ஊர் மக்கள் அவரை சுற்றி வளைத்து அவர் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இதன் பின்னர் அவர் இளவாலை போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
அதை வந்து
சீமெந்து கான்கிரீட் போடணும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே.
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல. நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நம்ம
உதவி செய்யறேன்டா.
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது, அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
பெர்மிஷன் கேக்குறேன், நான் பெர்மிஷன் கேட்கறேன். ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா இல்லைன்னா உன்னை வீடியோ எடுக்கட்டும்.
ஐஸ்வர்யா ராயோ.
அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, இப்ப நான்
சரி, ஒரு சரி சரி விடுங்க. ரைட், ஓகே விடுங்க. ஓகே, ரைட், ஓகே விடுங்க. இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க, அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது, உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டாம், இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? அண்ணன் வீடியோ கடை சரியா?
அப்புறம் என்ன?
ஆனா உண்மையா நான் சொல்றேன்.
ரைட். இல்லை இல்லை, இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க? நானாக இருந்தால் அந்த இடத்துல எழும்பி காதை பற்றி சலாண்டு விட்டுரும். ரைட், என்னடா அந்த வீட்டு ஆம்பளை இல்லை.
எந்த அக்கா தங்கச்சி வெளியில
அண்ணா வீடியோ வழியில வந்து இவ்வளோ இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காதலில் விழுந்தா என்ன என்ன இல்லை.
கதைச்சு மன்னிப்பு கேட்க சொல்றேன், அர்த்தம் இல்லையே.
இன்றைக்கு கூட வந்து
உதவி செய்தாலும் காசு அடிச்சு நீங்கள்.
சரி, அப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்கிறோம்.
யூடியூப் தான் செய்கிறீர்கள். ரைட். மாதம் என்ன மாதிரி வருமானம்?
இல்லை, யூடியூப்பால் வந்து வருமானம்
யூடியூப்பால் வருமானம் இருந்தால் என்ன மாதிரி வருமானம்?
அந்த நீங்கள் போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்கள் கதைச்ச நீங்கள். அதுக்கான தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்கள் இழிவாக கதைச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம், தெரியும்.
இல்லை. இப்போ சொன்னால்
இழிவு கதைக்கணும்னா என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கியோ, அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அதை விட அது அண்ணா நான் ஐஸ்வர்யா மாதிரி இருக்கியான்னு நான் கேட்கலையே அண்ணா. நான் அப்படி நான்
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதாக இருக்கிறேன், நீங்கள் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் 2-3 தடவை பார்த்தேன், கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
கனாலும் சரி, ஆனால் நீங்கள் கதைச்ச கதையால் அந்த பிள்ளைன்ற வீடியோ தான் இப்போ எங்கே மட்டும் போகுதுன்னு பார்த்து நீங்கள் தானே?
கனகாலம் கதைச்ச கதைகள் பிள்ளை
பார்த்தேன்.
இப்போ இவ்வளோ நடந்தா பிறகு அந்த பிள்ளைன்ற தன்மானத்தையோ இல்லை அந்த பிள்ளைன்ற இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்லை நான் கேட்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்லை. நீங்கள் பிள்ளைன வீடியோ போடலன்னு சொல்கிறீங்க. பிள்ளைன தாய் முகம் மொழியில தெரியாதோ? தாய் முகம் தெரிஞ்சா பிள்ளைன முகம் மொழியில வருமா இல்லையோ?
தாயின் அனுமதியோ தான் தாயின் அனுமதி.
அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போகிற இல்லையோ?
தாய்
தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த பிள்ளை தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம்,
அந்த பிள்ளை சொல்லுது இல்லை,
பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டில் தானே பிள்ளை, நான் காட்டில்.
அந்த பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்கள் என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்கிறேன் பிள்ளை.
நீங்கள் உலக ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சியை காட்டுறது இது செய்கிறான்னு இல்லை, லவ்
அண்ணா
இல்லை கேட்குறேன், நான் ஒன்றா சேர்த்து வைக்க போறீங்களா?
பண்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்கள்.
இல்லை இல்லை, நான் சொன்னேன் நானே
ஏ லவ் பண்ணா சேர்த்து வைக்க போகிறீங்க? அதுக்கு வந்து காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை கதைக்கிறீங்க?
இரவே வருவாங்க, பகல் வாரத்துக்கே இரவே வருவாங்க.
அண்ணா அண்ணா ஆறது என்ன இரவில்லைண்ணா, அது மழை நேரம் அவங்க அக்கா வந்து
உங்களுக்கு ஒரு இது இல்லையே, ஒரு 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 ஆம்பளை துணை இல்லாத விட்டா இரவே வாரது.
அண்ணா
பிள்ளையா நீங்கள் கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு ஒரு தரம் கதைக்கண்டா காசு வண்டி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தால் தானே அதாவது கதைக்கிறது.
ஒரு 5 நிமிஷம் எடுக்கிறேன். நீங்கள் அது சரி, நீங்கள் உதவி செய்கிற நாங்கள் முதல் செய்வோம் எல்லாம் சொன்னாங்க. உதவி செய்கிற அப்படி காய்ச்சினாங்க. நீங்கள் இப்போ இந்த கேட்டீங்க பாலுடைய மரம் வேண்டி
ம் சரி அண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லியிருக்காது நாங்கள் என்ன நான் பெரிய இல்லை இதுண்டு இல்லையாண்டு.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
இல்லை நானே சொன்னான் என்னது
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்ன்றே ஏன் போட்ட நீங்கள்?
இல்லை அந்த பிள்ளை சொல்லல
நீங்கள் என்ன கதைச்ச நீங்கள் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க, அது நடிக்க வேணாம் என்றெல்லாம் கதைச்ச நீங்கள் இல்லை.
அண்ணா. நான் சொன்னது வந்துட்டு
அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்ச நீங்கள்? ஆ, ஒரு தன்மானத்தோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தானே? ஒரு இல்லை தானே?
ஓ அண்ணா அண்ணா நீங்கள் யோசி.
இவை இந்த சம்பவம் பற்றி வெளியான தகவல்கள். அந்த அடிப்படையில் ஈழத்தை பொறுத்தவரையில் பல இளைஞர் யுவதிகள் மற்றும் நடுத்தர வயதினர் என்று வயது வேறுபாடு இன்றி பலர் யூடியூப் தளங்களை உருவாக்கி அதில் பல்வேறு விதமான காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார்கள். தம்மவர்கள் நம் பிள்ளைகள் என்ற அடிப்படையில் புலம்பெயர் உறவுகள் தம்மாலான பல ஒத்துழைப்புகளை வழங்கியும் வருகின்றார்கள். ஆனால் இந்த ஒத்துழைப்பு சில இடங்களில் இளைஞர் யுவதிகளை மடைமாற்றி விடுவதாகவும் விமர்சன கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக தற்போது வடக்கு கிழக்கை மையமாக கொண்ட பல யூடியூபர்கள் உதவி செய்யும் காணொலிகளை அதிகம் செய்ய முற்படுகின்றார்கள். இதனால் பல புலம்பெயர் மக்கள் ஏமாற்றப்படுவதாகவும் பல தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் இதற்கு ஒரு வகையில் புலம்பெயர் உறவுகளும் காரணம் என்றே சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் இந்த விடயங்களை உள்ளடக்கியதாக ஒரு எச்சரிக்கை காணொலி ஒன்றை நாம் வெளியிட்டிருந்தோம்.
செயலை செய்ய நினைக்கும் நல்லுள்ளம் கொண்ட மக்களே, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் எச்சரிக்கையுமான கருத்தை இங்கு தெரிவிக்க உள்ளோம். வேகமாக ஓடிச் செல்லும் இந்த உலகில் ஏழைகளுக்கும் உதவி கோருவோருக்கும் உடனடியாக உதவ முன்வரும் மனிதாபிமானம் கொண்ட பலர் எம் சமூகத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக நிலத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் அதிகளவானோர் இந்த மனநிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் வசிப்போர் தாயகத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய முன்பின் யோசிக்காமல் களமிறங்குவதும் வழமையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்யவிருக்கும் உதவி சரியானவர்களை உரிய நேரத்தில் சென்றடைகிறதா என உறுதிப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமையாகும். பலர் ஏழைகளை வைத்து பணம் சம்பாதிக்கும் முறையை பல வழிகளில் முன்னெடுத்து வருகின்றனர். அதற்குள் எமது புலம்பெயர் மக்கள் அதிகமாக பலியாகிவிட்டனர் என்றே கூறலாம். நீங்கள் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டிய காலம் இது என்பதை எச்சரிக்கிறோம். உதாரணமாக ஒரு சம்பவத்தை மாத்திரம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவுள்ளோம். அண்மையில் எமது ஊடகம் மூலம் யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை சிவன் கோவிலுக்கு அருகில் வசிக்கும் 90 வயதான ஒரு தாயின் வாழ்க்கை முறையை காட்சிப்படுத்தியிருந்தோம். அந்த காணொளி வெளியாகிய நிமிடத்திலிருந்து குறித்த தாய்க்கு உதவுவதற்காக சுமார் 50க்கு மேற்பட்ட அழைப்புகள் எமக்கு வந்திருந்தன. அதில் சிலர் எமது விவரங்களை வெளியிடாமல் அவருக்கு பண உதவியை வழங்குமாறு கோரியிருந்தனர். மேலும் சிலர் தமக்கு சம்பளம் வந்தவுடன் அனுப்புகிறோம் என உருக்கமாக கோரியிருந்தனர். மேலும் சிலர் மாதாந்தம் உதவுவதாக கூறியிருந்தனர். உடனடியாக எமக்கு பணம் அனுப்புவதாகவும் அதற்கான கணக்கிலக்கங்களை தருமாறும் கோரியிருந்தனர். இதிலிருந்து எமது மக்கள் உதவி செய்வதற்கு எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அறிய முடிகிறது. ஆனால் இந்த இளகிய மனங்களை பயன்படுத்தி பல தவறான செயல்பாடுகளும் இடம்பெறுகிறது. அவை தொடர்வதற்கான சந்தர்ப்பத்தையும் மக்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள் என்றே கூற முடியும். அதாவது பெயர் விவரங்களை வெளியே சொல்லாமல் எமது உதவியை வழங்குங்கள் என 10 பேர் 10,000 ரூபாவினை அனுப்பினால் குறித்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அவ்வளவு தொகையும் சென்றடைவதற்கு சாத்தியமில்லை. அதேபோல மாதாந்தம் 20,000 தேவைப்படும் ஒரு நபருக்கு மேலதிகமாக பணம் சென்றடைவதால் பல்வேறு விதமான அச்சுறுத்தலுக்கும் குறித்த பயனாளி உள்வாங்குவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்துகிறது. எனவே மக்களே, உங்கள் உதவி சரியான பயனாளியை சென்றடைய வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். முறைகேடுகள், ஏமாற்று வேலைகள் நடைபெறுவதற்கு நீங்களே காரணமாக அமையாதீர்கள் என்பதே எமது வேண்டுகோள்.
முடிவாக, எல்லோரும் தவறானவர்கள் அல்ல, ஆனால் அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதே யதார்த்தம். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.